அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனை கொடுக்குறாங்க. ரெண்டு பிளாட்டு பக்கத்து பக்கத்தில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு பிளாட்டு சேர்த்து வேணாலும் எடுத்துக்கலாம், தனியாக வேணாலும் ஒரு பிளாட் வாங்கிக்கலாம். ஒரு பிளாட்டு அகலம் 30 அடியும் நீளம் 60 அடின்னு சொல்லிட்டு மொத்தம் 1800 சதுரடி இருக்குது ஒரு பிளாட்டு. ஒரு சதுரடி ரேட்டு 475 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தமான மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் எலந்தங்குடி அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த இடம் வருது. நகர் பிரிவில் வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். மயிலாடுதுறை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த லே அவுட் வருது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல பிளாட்டு, உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல லேண்டாக இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.